கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த நிஅமத்துகளிலே மிகப்பெரிய நிஅமத் என்பது காலமும் நேரமும் தான். காலங்களும் நேரமும் தான் அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துகளிலே மகத்தான ஒரு நிஅமத். மனிதனுடைய சொத்து என்பதே காலம்தான். மனிதனுடைய கேபிட்டல் என்று பொருளாதாரத்தை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை இல்லை, மனிதனுடைய கேபிட்டல் அவனுடைய முதல் என்பது சொத்துத்தான். எத்தனை பவன் கொடுத்தாலும் ஒரு நிமிஷத்தை கூட அதிகப்படியாக வாங்க முடியாது. காலத்தை விலை கடந்து விட்டது, கடந்து விட்டது தான். ஒரு நஷ்டம் ஏற்பட்டது, திரும்ப ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொள்ளலாம். ஆனால் காலம் போய்விட்டது என்று சொன்னால் அதை திரும்ப பெறவே இயலாது, எவ்வளவு விலை கொடுத்தாலும் சரி. அதனால்தான் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு ஹதீஸை சொல்வார்கள். நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ் அஸ்ஸிஹத்து வல் ஃபராகுன்னு சொன்னார். இரண்டு பாக்கியங்கள், மனிதர்கள் அந்த ரெண்டு விஷயத்திலே ரொம்ப அலட்சியமா இருக்கிறாங்க, கவனம் இல்லாம இருக்கிறாங்க. ஆரோக்கியமும் இன்று மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நேரமும் ஓய்வும் என்று சொன்னார். ஆரோக்கியம்ங்கிறது சாதாரணமானதல்ல. நோய் வந்தால்தான் அதனுடைய கடுமை, அதனுடைய இடிபாடு என்பது தெரியும். அதனால ஆரோக்கியத்தை ஒரு மனிதன் பயன்படுத்த வேண்டும். சொல்லாத கூட சொல்வார்கள், சிஹத்தக்க கபல சக்கமிக்க, உன்னுடைய நோய்க்கு முன்னால் உன்னுடைய ஆரோக்கியத்தை பாக்கியமானதாக கருதி அந்த நேரத்துல செய்ய வேண்டிய வேலைகளை செய்து, அதுக்கு இல்லைன்னா இருக்க முடியல, உட்கார முடியல, முட்டு போட முடியல, மடக்க முடியல. ஆரோக்கியம் தந்த அந்த காலகட்டத்தில் ஒரு காரியத்தை செய்தால் ஆரோக்கியத்தினுடைய குறைவில் கூட நாம் அந்த அளவிற்கு செய்ய முடியாவிட்டாலும் அதனுடைய நன்மை குறைவில்லாமல் கிடைக்கும். அதனால் அந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரசூல் சொன்னார். அதே போல நேரம், ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு இருக்கிறதே, அதை அவன் பாக்கியமாக கழிக்கிறான். வீணாக கழிந்த அல்லாஹுவை நினைக்காத காலத்தை நினைத்துத்தான் சொர்க்கத்துல கூட அதிகமாக கவலைப்படுவாங்க. சொர்க்கத்துல கவலையே கிடையாது, சொர்க்கத்துல எந்த கவலையும் கிடையாது. ஆனா ஒரே ஒரு கவலை இருக்குமா, சும்மாத்தானே இருந்தோம், ஒரு அல்லான்னு சொல்லியிருந்தோம் இல்லையே, ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னோம் இல்லையே, எவ்வளவு பெரிய நன்மையும் விலையும் அதற்கு இங்கே கிடைத்திருக்கிறது என்று சொர்க்கத்துல கூட இந்த உலகத்தில் அல்லாஹுவை நினைக்காமல் வீணாக கழிந்த அந்த நேரத்தை பற்றி கவலைப்படுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நரகவாசிகளுடைய புலம்பலை சொல்கிறான். அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, நரகத்துல கிடந்து புலம்புவாங்களாம். ரப்பனா அஹ்ரிஜ்னா மின்ஹா நஅமல் சாலிஹன் கைரல்லதீ குன்னா நஅமல். ரப்பே எங்களை வெளியாக்கிரு, நரகத்தை விட்டு பாதுகாத்தல் மட்டுமில்லை, இனிமேல் நாங்கள் செய்யாமல் விட்ட நல்ல அமல்களை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அதனால் அதுக்கு ஒரு வாய்ப்பை தரந்து நாங்கள் வீணா கழிச்சிட்டோமே, நேரங்களை வீணாக்கிட்டோமேன்னு சொல்லிதான் நரகத்தில் கிடந்து புலம்புவார்கள் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்றான். நேரம் தவறுதல் என்பது நேர்மை தவறுதல் தான். நேரம் என்பது குறிப்பிட்ட காரியத்தை குறிப்பிட்ட நேரத்திலே நாம் செய்து முடிக்க வேண்டும். நேரம் தவறுதல் என்பது ஒரு மரு ஒரு மனிதனுடைய நே நேர்மை தவறுதல். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா. தொழுகை என்பது குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட அந்த நேரத்தில் அந்த காரியத்தை முடிக்கணும். அதுக்கு பிறகு நாம என்ன ஆயிரத்தை பகரத்தை செய்தாலும் கூட அந்த நேரத்தில் செய்ததனுடைய நன்மைக்கு ஈடாக ஆகாது. ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதன் ரமலானுடைய வாய்ப்பு, ஆனா ரமலான்ல சில நாட்கள் நோன்பு வைக்காம விட்டுட்டான். அதுக்கு பிறகு அதை கதா செய்தான். என்றாலும் கூட ரமலானில் அந்த நேரத்தில் வைத்த அந்த நோன்பினுடைய நன்மை கிடைக்கவே செய்யாத. வெயில் சாமத்தகர குல்லா, காலமெல்லாம் நோன்பு வச்சாலும் சரின்னு சொல்லி வருது. அதுக்கு பிறகு காலமெல்லாம் நோன்பு வைக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் அந்த காலத்தில் உரிய நேரத்தில் செய்த செய்ய வேண்டிய அந்த காரியத்தை செய்யாமல் விட்டவனுக்கு அதனுடைய நிறைவாக நன்மை கிடைக்காது. ஈதுல் ஃபித்ர் அன்னைக்கு, பெருநாள் அன்னைக்கு தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னால ஃபித்ராவுடைய இதை கொடுத்துடணும். ஃபித்ராவை தொழுகைக்கு முன்னால கொடுத்துடணும். அதற்கு உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஃபித்ராவுடைய பொருளெல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. ஆனால் பெருநாளைக்கு முன்னால கொடுக்கறது கொஞ்சம் முடியல, தாமதமாயிடுச்சு. தொழுது முடிச்சுட்டு போய் கொடுத்தாங்க. சொல்லாங்க சொன்னாங்க, ஒரு ஒட்டகை நிறைய நீங்கள் பொருள்களை அது நிறைத்து தான தர்மம் செய்தாலும் கூட நீங்க பெருநாள் தொழுகைக்கு முன்னால கொடுத்த அந்த சக்காத்துல் ஃபித்ருக்கு, அந்த ஃபித்ராவுக்கு ஈடாக ஆகாதுன்னு சொன்ன. நேரம் என்பது அவ்வளவு பாக்கியமானது. நேரம் தவறுதல் என்பது அது ஆபத்தானது என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, நேரத்தினுடைய அருமை தவறவிட்டவர்களுக்கு தெரியும் சொல்லுவாங்க. நேரத்தினுடைய அருமை என்பது அதை தவறவிட்டவர்கள் அவங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஒரு தேர்வில், ஒரு பரீட்சையில் ஒரு மனிதன் கஷ்டப்படுறான் கஷ்டப்படுறான் கஷ்டப்படுறான், ஒரு வருஷம் பூரா படிக்கிறான், ஆனா அந்த தேர்வுல தோற்று போயிட்டான்னு வைங்க. அப்ப அந்த தோற்ற அந்த வருஷம் அல்லது மாதங்களுடைய அந்த கணம் அது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது தோற்றவனுக்கு தான் தெரியும். அது மாதிரி வந்து இருந்து போறான், ட்ரெயின் போயிடுச்சு. ரொம்ப தொலைதூரமா போக வேண்டிய ஒரு பயணம், குறிப்பிட்ட சில மணித்துளிகள் ட்ரெயின் போயிடுச்சுன்னு வைங்க, அதுக்கு பிறகு எவ்வளவு கவலை. அந்த குறிப்பிட்ட நேரம், அதனுடைய நேரத்தினுடைய அருமை. ஓட்டப்பந்தயம் ஓடுறான், தன்னை விட ஒருத்தன் முந்துறான். அந்த நொடிகள், சில நொடிகள் தவற விட்டானே, அதனால இவனுக்கு அந்த ஒன்னாவது அந்த ரெண்டாவது வாய்ப்பு தவறி போயிடுச்சுங்கிறது அந்த நொடிகளுடைய அருமை ஓட்டப்பந்தயத்திலே பின்வந்தவனிடத்தில் கேட்டால் சொல்வார்கள் என்று சொல்வார். அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்டாங்க, நாயகமே, நூற்றுக்கும் மேற்பட்ட சூஃபுகளை, ஏடுகளை அல்லாஹு தஆலா நபிமார்களுக்கு கொடுத்தான், முன் வேதங்களை கொடுத்தான். அந்த முன் வேதங்களிலும் ஏடுகளிலும் சொல்லப்பட்ட ஏதாவது செய்தி குர்ஆன்ல இருக்குதான்னு கேட்டான்.
அந்த ஏடுகள் அனைத்திலேயும் அதே மாதிரி முன் வேதங்கள் அனைத்திலேயும் சொல்லப்பட்ட ஏதாவது செய்தி இருக்குதான்னு கேட்கும் பொழுதுதான் சல்லா செல்லாம் இந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா இன்ன ஹாதா லஃபி ஸுஹஃபில் ஊலா ஸுஹ்ஃபி இப்ராஹீம் வ மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட அந்த ஏடுகளில் உள்ள செய்தியை அல்லாஹ் சொல்லி காண்பித்தான். அந்த ஆயத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் ஓதுனாங்க. கத் அஃப்லஹ மன் தஸக்கா, தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டவன், வதக்கர ஸ்ம ரப்பிஹி, ரப்பினுடைய நினைவோடு வாழ்ந்தவன், ரப்பினுடைய நினைவோடு அல்லாஹ்வை வணங்கியவன், அவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றது அல்லாஹ் சொல்கிறான். சுருக்கமாக நேரத்தின் அருமை அல்லாஹ் சொல்கிறான். எனவே நேரம் என்பது வீணாக உட்கார்ந்து கழிக்கிறதுங்கிறது இருக்குது, அதை விட நஷ்டவானன். அதனாலதான் அல்லாஹ் வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் சொல்றான். மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறாங்க. நஷ்டத்தில் இருக்கிறான்னு சொன்னா இன்னைக்கு லாப நஷ்டங்கிறது பொருளாதாரத்தை வச்சு கணக்கிடுறோம். இல்லை இல்லை, மனிதனுடைய கேபிட்டல், மனிதனுடைய லாப நஷ்டங்கிறது நேரம்தான் என்பதை அல்லாஹ் உணர்த்தி காண்பிக்கிறான். அதனால நம்முடைய நேரங்களை அல்லாஹ் தந்ததை பெரிய நியாமத்தாக பாக்கியமாக கருதி அதை வீணாக கழித்து விடாமல் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அவனுடைய நினைவோடு அவனுடைய திக்ரோடு நல்ல காரியங்களில் அதை நாம் கழித்தோம் என்று சொன்னால் பாக்கியமாக. ஒவ்வொரு நேரம்ங்கிறது இருக்குது நம்முடைய வாழ்க்கையில குறைவான நேரம் தான். ஆகிரத்துக்கு போயாச்சுன்னா இந்த உலகத்துல வாழ்ந்த நேரம்ங்கிறது ஏதோ ஒரு காலை ஒரு மாலை கொஞ்ச நேரம் வாழ்ந்த மாதிரி தான் தெரியும். ஒரு மனிதன் எழுபது வருஷம் வாழ்றான், எண்பது வருஷம் வாழ்றான்னா பெரும் பகுதி அவனுடைய சிறுபிராயத்தில் கழிந்து விடுகிறது, தூக்கத்தில் கழிந்து விடுகிறது, அவனுடைய உணவு தேவைகளில் கழிந்து விடுகிறது, மனிதன தேவைகளில் கழிந்து விடுகிறது. எல்லாம் பார்க்க போனால் ஆக எழுபது வயது வாழ்ந்தவனுக்கு என்று சொன்னாலும் கூட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் தான் கையில் இருக்கும். அதை பாக்கியமாக கழித்தவர்கள் பாக்கியமாக. அல்லாஹ் தஆலா நேரங்களை உணர்ந்து அதனுடைய அருமையை உணர்ந்து அவைகளை எல்லாம் பாக்கியமான முறையில் கழித்த நல் அடியார்களில் அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானாக. நேரங்களை வீணாக்குவதிலிருந்தும் எந்த நேரங்கள் அல்லாஹ்விடத்தில் நமக்கு ஹிசாபாக கேள்வியாக ஆகிவிடுமோ அப்படிப்பட்ட வீணாக்குவதிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக.